பல விசேஷங்களை கொண்டது இந்த சித்திரை மாதம். அடுத்து அக்ஷய திருதியை. அது மட்டுமில்லாமல் சித்திரை அஷ்டமியில்தான் அம்பிகை அவதரித்ததாக கூறப்படுகிறது. அடுத்து ஆடல் அரசனான நடராஜ பெருமானை குளிர்விப்பதற்காக வருடத்தில் ஆறு அபிஷேகங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். அவற்றுள் சித்திரை திருவோணத்தில் நடராஜ பெருமானுக்கு நடைபெறும் சிறப்பான அபிஷேகமும் ஒன்று. இப்படி பல சிறப்புகளை கொண்டது இந்த சித்திரை மாதமாகும். புத்தாண்டு அல்லது தமிழ் புத்தாண்டு தினம் தமிழ் மாதமான சித்திரை முதல் நாளில் கொண்டாடப்படுகிறது. கிரிகேரியன் நாட்காட்டியின்படி தமிழ் புத்தாண்டு தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி கொண்டாடப்படும். தமிழ் புத்தாண்டு தினம் முக்கியமாக தமிழ்நாடு மற்றும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக